மீனா, ஏங்க என்னாச்சு? ஏன் அழுகுறீங்க?
ஏன்னா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ?
மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு, அது என் முன்னாடி வந்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கு.
டிப்ரெஷன் பண்ணிக்கிட்டே இருந்தானே, அட்வைஸா பண்றான் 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 டார்ச்சர் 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 பண்றான்.
எனக்கு உண்மை தெரியாமலேயே போயிருந்திருக்கலாம். இப்ப தினம் தினம் நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு.
பாத்துக்குங்க. சரிங்க சார், சரிங்க சார். மென்டல்கிட்ட வந்து வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கை சீரழியுது இப்படி.
கூட என்னால நிம்மதியா இருக்க முடியல, தூங்க முடியல, எந்த வேலையுமே என்னால செய்ய முடியல. எல்லாம் என் தலை எழுத்து.
நீ என்ன எந்திரிக்கல? நீ எந்திரியா முதல்ல?
எந்திரிக்க தான் மாஸ்டர் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், முடியல மாஸ்டர்.
எந்திரிக்க முடியலையா?
ஏன் தான் இப்படி எனக்கு தெரிய வச்சு என்ன சோதிக்கிறாருன்னே தெரியல. மீனா,
டேய் டேய், இப்ப எதுக்குடா மாயாண்டி குடும்பத்தார் தருண் கோபி மாதிரி நடிக்கிற? டேய்
மேல பொய்யா அடிக்கிட்டு போயிருக்க. உனக்கு இருக்கிறது வாயா இல்ல பொய் மூட்டையா?
இல்ல, நானா இருந்தா ரோட்ல நடமாடவே மாட்டேன். இந்த அளவுக்கு ஒரு கேவலத்தை பார்த்துட்டு எதுக்கு ரோட்ல நடமாடணும்?
ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல. இந்த மேட்ச்
இருக்க வேண்டியதானே? அப்படி பொய் சொல்லிதான் ஆகணும்னு உனக்கு என்ன கட்டாயம் வந்துச்சு? ஏன் இவ்ளோ பொய் சொல்லிருக்க?
போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய்,
ஈஸியான விஷயம் எது தெரியுமா மீனா? ஒருத்தங்கள கை நீட்டி குத்தம் சொல்றதும் ஜட்ஜ் பண்றதும்.
நாங்கெல்லாம் அந்த காலத்துல உங்க அப்பாவும் நாங்களாம் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். அந்த காலத்துல நாங்க இருந்த மாதிரியா இருக்கி.
அடுத்த நாள் காலையில நான் காஃபி எடுத்துட்டு போகும்போது அவன் விஸ்கி பாட்டிலோட உட்கார்ந்திருந்தான்.
எப்படிதான் உனக்குலாம் அப்படி சிரிப்பு வருதோ?
இதுல என்னடா கஷ்டம்? ஐயோ பாரு,
அப்பதான் தெரிஞ்சது அவன் இருபத்தி நாலு மணி நேரமும் போதையில இருப்பான்னு.
காய்கறி விலை ஏறுது, பெட்ரோல் டீசல் விலை ஏறுது, பூமி வெப்பமயம் ஆகுது.
பூமி வெப்பமயமாவதற்கு இதுக்கு என்ன சார் சம்பந்தம்?
இல்ல, தினமும் குடிப்பான். காரணமே இல்லாம என்ன அடிச்சு கொடுமைப்படுத்துவான்.
யாரு அவன் தாண்டாண்டி, அவன் தாண்டா நம்மள அடிக்கிறான்.
அவன் தான் டென்ஷனா.
வேற மாதிரி ஆயிரும் பாத்துக்க.
வாங்கிக்கிட்டு என்ன இந்த வீட்டை விட்டே விரட்டி விட்டுட்டாங்க.
ஃபீலிங்கா இருக்கா?
ஃபீலிங்கெல்லாம் இல்லையா? ஏயா போட்டு டார்ச்சர் பண்ணி நான் கிளம்புறேன் போயா.